Hi guys, welcome back to Mister Voice Over. இன்றைக்கி நான் உங்களுக்காக ஒரு படம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் பாருங்கள். கண்டிப்பாக உங்களை குழப்பி எடுக்க போகுது. ஆனால் வாழ்க்கையிலேயே மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு பட வரிசை இருக்கும் இல்லையா, அந்த வரிசையில் இந்த படமும் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு சைக்காலஜிக்கல் த்ரில்லர் படம் தான் இது. ஸோ ஒன்லைனர் பார்க்காம டேரெக்டாக படத்தோட கதைக்குள்ளே போயிடலாம். பேர் மட்டும் என்னென்னு பார்த்தீங்கன்னா தி ட்ரையாங்கிள். ஸோ படத்தோடைய ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பையன் இருக்கிறான். ஆனால் அவனுக்கு இந்த ஆட்டிசம் குறைபாடு இருக்கிறதுனால அவன் மற்ற பசங்க மாதிரி நார்மலாக இல்லாமல் எல்லாத்தையுமே அப்படியே ஸ்லோவாக தான் லேர்ன் பண்ணியிருப்பான். யார் கூடயும் அவ்வளோ சீக்கிரமாக பழக மாட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே பெயிண்ட் பண்ணிட்டு இருக்க பெயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா கீழே சிந்திருது. ஸோ இதை பார்த்த நம்ம ஹீரோயினும் என்ன இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெயிண்ட்டை வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல யாரோ காலிங் பெல் அமுக்கிற மாதிரியான சவுண்டு கேட்குது. உடனே இவங்க வெளியில வந்து பார்க்குறாங்க, யாருமே இல்லை. பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இந்த கார்டனில் வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அவர்கிட்ட யாராவது இங்கே காலிங் பெல் அமுக்குனதை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவரும் இல்லையே, யாரும் அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சரி என்னமோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் வீட்டுக்குள்ள வந்து அவளுடைய திங்ஸ் எல்லாம் இங்கேயே பேக் பண்ணிட்டு இருக்கிறா. அப்படியே பேக் பண்ணிட்டு இந்த ஃப்ரிட்ஜ் பக்கத்தில் வரவும் அதுல எட்டரை மணிக்கு ட்ரையாங்கிள் ஹார்பர்ல நம்ம மீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நோட்ஸ் இருக்குது. ஐயோ இப்போ நம்ம அங்கே போகணுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வேக வேகமாக அவனுடைய பையனை கூப்பிட்டுட்டு, ஆனால் பையன் வந்து அடம் பிடிக்கிறான். இருந்தாலும் அவனை சமாதானப்படுத்திட்டு ஒன்றும் இல்லை வா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு காரில் அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு ட்ரையாங்கிள் ஹார்பரை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் மட்டும் நடந்து வரா, அவளுடைய பையனை காணோம். ஸோ என்னாச்சுன்னு தெரியல. ஸோ அவளுடைய அந்த மொட்டை ஃப்ரெண்டும் நம்ம ஹீரோயின் வந்து கூட்டிட்டு போக அப்படியே அங்கே இந்த கிரெக்கை நம்ம ஹீரோயின் வந்து மீட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்தது உடனே இவங்களுடைய ட்ரிப்புக்கு ரெடியாக ஒரு போட்டில் வந்து ஏறிக்கிறாங்க. ஸோ அந்த போட்டில் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னா நம்ம ஹீரோயின், அதுக்கப்புறம் ஹீரோயின் ஃப்ரெண்டான இந்த கிரெக்கு, அதுக்கப்புறம் மொட்டை ஃப்ரெண்டுக்காரன், அதுக்கப்புறம் இவளை நம்ம ஃப்ரெண்டு பொண்ணுன்னு கூப்பிடலாம். இந்த ஃப்ரெண்டு பொண்ணுடைய ஹஸ்பண்டை நம்ம ஹஸ்பண்டுன்ற மாதிரி கூப்பிடலாம். அது போக தொப்பி போட்ட ஒரு பொண்ணுன்னு சொல்லிட்டு மொத்தமாக நம்ம ஹீரோயினை சேர்த்து ஆறு பேர் இந்த போட்டில் போகிறாங்க. ஸோ அப்படியே அவங்களுடைய ட்ரிப்பும் ஸ்டார்ட் ஆக நம்ம ஹீரோயின் போட்டில் ஏறினதுமே பார்த்தீங்கன்னா அப்படியே டயர்டில் படுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே தூங்கிட்டாங்க. ஸோ அந்த தொப்பி போட்ட பொண்ணு தான் வந்து அதுக்கப்புறம் எழுப்பி விட்றா. என்னாச்சு, கெட்ட கனவா, சரி இந்தா இந்த ட்ரிங்க்ஸ் அடி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போக அதே டைம்ல இந்த சைடு மொட்டை ஃப்ரெண்டுக்காரனை காமிக்கிறாங்க. அவன் இந்த கிரெக்கு கிட்ட என்ன சொல்றான்னா, இங்க பாரு ஹீரோயின் கூட அவனுடைய பையன் வர்றதா தானே சொன்னான், ஆனா அவகிட்ட நான் கேட்கும்போது அப்படியே ஒரு முப்பது செகண்ட் வானத்தை பார்த்து முழிச்சிட்டு இருந்தா, அதுக்கப்புறம் தான் என்கிட்ட இந்த மாதிரி பையனை நான் ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னா. என்னால நம்ப முடியல, ஏன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எந்த ஒரு ஸ்கூலும் கிடையாது தானே அப்படின்னும் போது உடனே இந்த கிரெக் வந்து அடை மடப்பையல, அவளுடைய பையனுக்கு வந்து ஆட்டிசம் இருக்கிறதுனால அவனை ஸ்பெஷல் ஸ்கூலுக்கு தான் அனுப்புவா, அது வந்து எல்லா நாளும் இருக்கும், சரி அதை பத்தி திங்க் பண்ணாத அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் அங்கே வராங்க. அப்புறமா இவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஜாலியாக பேசிக்கிட்டு அப்படியே கடலுக்கு நடுவில் போனதும் பார்த்தீங்கன்னா திடீர்னு தூரத்தில் புயல் வர்ற மாதிரி தெரியுது. ஸோ இதை பார்த்து இவங்க பயந்து போய் உடனே இந்த கிரெக் என்ன பண்ணுறான்னா எமர்ஜென்சிக்கு காண்டாக்ட் பண்ணுறான். காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி புயல் வருது, நாங்கள் என்ன பண்ணணும், எந்த டைரக்ஷனில் போகணும் அப்படின்னு கேட்கும்போது ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இல்லையே நீங்கள் வர்ற டைரக்ஷனில் எந்த ஒரு புயலும் அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிக்னல் வந்து கட் ஆகிறது.
ஆனா அந்த புயலுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு சிக்னல் வந்து கனெக்ட் ஆகுது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி எங்களை காப்பாத்துங்க, அந்த பொண்ணு எல்லாத்தையுமே கொன்னுட்டா, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கத்துற மாதிரியான சத்தம் மட்டும் கேட்குது. மறுபடியும் அதுவும் கட் ஆகிடுது. ஸோ எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, இப்போ எங்க போறதுன்னு வேற தெரியல. ஆனா அதுக்குள்ளே அந்த புயல் வந்து இவங்க போட்டையே அப்படியே கவுத்துருது. அவ்வளவுதான், எல்லாரும் மிரண்டு போறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த புயல் நார்மலானதுக்கு அப்புறம் இவங்க அந்த போட்டு மேல எப்படியோ சேஃபா ஏறிட்டாங்க. ஆனா ஒரே ஒரு பொண்ணை மட்டும் காணோம். அதான் அந்த தொப்பி போட்ட பொண்ணு. ஸோ அவ அந்த புயல்லையே தண்ணிக்குள்ள மூழ்கி செத்து போயிட்டா போல. அவ்வளவுதான். இதை பார்த்து எல்லாருக்குமே கஷ்டமா இருக்குது. இப்போ இவங்களும் போயாகணும் இல்லையா, தப்பிச்சு போகணும்னா என்ன பண்ணணும், இங்க இருந்து எப்படியாவது போகணும். ஆனா போட் வந்து கவுந்து கிடக்குல்ல, ஸோ எப்படி தப்பிக்கிறது, என்ன பண்றது அப்படின்னு பயந்து முழிச்சிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய கப்பல் ஒன்று வருது. அந்த கப்பலை பார்த்ததுமே இவங்களுக்கு சந்தோஷம் தாங்கல, நல்ல வேளை நம்ம தப்பிக்க போறோம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அந்த கப்பல்ல பாத்தீங்கன்னா ஏயோலஸ்ன்ற மாதிரியான பேரும் எழுதிருக்குது. அது போக இவங்க இங்க இருந்து கை காமிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அப்ப அந்த கப்பல்ல இருந்து ஒரு பொண்ணு மட்டும் அப்படியே பாக்குறா. பார்த்துட்டு எதுவும் கண்டுக்காம அப்படியே போயிட்டா. ஸோ இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா அந்த கப்பல் வந்ததும் இவங்க கிட்ட நின்றுது. சரி அந்த பொண்ணு தான் நிப்பாட்டியிருப்பா போல அப்படின்னு சொல்லிட்டு வேகமா மேலே ஏறி போய் உள்ள யாராவது இருக்காங்களா அப்படின்னு போய் பாக்குறாங்க. ஆனா யாருமே இல்ல. இவ்வளவு பெரிய கப்பல்ல யாருமே இல்ல. ஸோ எல்லாருமே கொஞ்சம் பயந்துட்டாங்க, என்னடா இப்பதான் ஒரு பொண்ணு இருந்தா அவளையும் காணோமே, நம்ம கிட்ட விளையாடுறாங்களோ அப்படின்ற மாதிரி அந்த கப்பலை அப்படியே சுத்திட்டு இருக்கும்போது உள்ள ஒரு போட்டோ இருக்கிறத பாக்குறான். ஸோ அந்த கப்பலோடைய பேரு ஏயோலஸ் தானே. ஸோ அது கிரேக்க கடவுளுடைய பேர் போல, அதுவும் இந்த காத்தை வந்து கண்ட்ரோல் பண்ற கடவுளுடைய பேரு. ஸோ அதோடைய போட்டோஸ்லாம் பாக்குறாங்க. அது போக அந்த காத்தை கண்ட்ரோல் பண்ற கடவுளுக்கு பையன் ஒருத்தன் இருந்தான். அந்த பையன் ஒரு தப்பு பண்ணிட்டான்றதுக்காக ஒரு பெரிய பாறையை உருட்டிட்டு போய் மலை மேல வைக்கிறதும், அது மறுபடியும் அந்த சைடு உருண்டு போற மாதிரியும், மறுபடியும் அதை அவன் உருட்டிட்டு வந்து மலை மேல வைக்கிற மாதிரியும், இப்படி தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் ஒரு தண்டனை வந்து கொடுத்தாருன்ற மாதிரி இன்னொரு டயக்ராம் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு எதுக்கு இந்த மாதிரியான தண்டனை எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு இவங்களுக்குள்ளேயே பேச ஆரம்பிக்க, அந்த ஃப்ரெண்டு பொண்ணு இருக்கா இல்லையா, அவன் என்ன சொல்றானா, அதான் அவருடைய பையன் வந்து சாவையே ஏமாத்திட்டான்றதுக்காக கடவுள் இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்துருக்கிறாரு. என்னதான் இந்த உருண்டையை மலை மேலே கொண்டு போய் வந்து நிப்பாட்டினாலும் அது மறுபடியும் அந்த சைடு உருண்டு போயிரும்ல, அதனால அவன் இந்த லூப் மாதிரி அதை பண்ணிட்டே இருக்கிற மாதிரியான தண்டனை அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. உடனே இந்த மொட்டை ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவன் வேகமா என்னன்னு போய் பார்க்க போறான். அங்க யாருமே இல்லை. ஆனா அங்க ஒரு செயின் மட்டும் இருக்குது, கீ செயின் மாதிரி இருக்கு. அதை எடுத்துட்டு வந்து இவங்க கிட்ட காமிக்க, இதை நம்ம ஹீரோயின் பார்த்ததுமே இது என்னுடைய கீ செயின் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அதை வாங்கி பாக்குறாங்க. பார்த்தா இவளுடைய கீ செயின் தான். இங்க பாருங்க, இதுல என்னுடைய பையனுடைய போட்டோ இருக்குது அப்படின்னு இவளுடைய செயின்ல இருக்கிற போட்டோவையும் காமிச்சு சொல்ல அவங்களும் மிரண்டு போறாங்க. இந்த கீ செயின் எப்படி இங்க வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, அப்படின்னா அந்த தொப்பி பொண்ணு வந்து உயிரோட தான் இருக்கிறா, அவ தான் இதை தூக்கி போட்டு நம்ம கிட்ட விளையாண்டுட்டு இருக்காளோ அப்படின்னு இவங்க பேசிட்டு அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த டைனிங் ரூமுக்கு வந்துடுறாங்க. அங்க நிறைய சாப்பிட்றதுக்கு இருக்குது, பழங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் இந்த மொட்டை ஃப்ரெண்ட் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறான். இருந்தாலும் இவங்களுக்கு கொஞ்சம் வியர்டாவே இருக்குது. ஏன்னா அந்த கப்பல்ல யாருமே இருந்த மாதிரி இல்லைல்ல. ஸோ எல்லாருமே விளையாடிட்டு இருக்காங்க போல அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்போ டைம் எத்தனை அப்படின்னு கேட்கும்போது அந்த ஃப்ரெண்டு பையன் பதினொன்றரை ஆகுது அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினோடைய வாட்சை பார்க்குறான். அதில் எட்டு பதினேழு டைம் வந்து ஸ்டாப் ஆயிருக்குது. அதே டைம் தான் இந்த கப்பல்லையும் ஸ்டாப் ஆயிருக்குது. ஸோ ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் இதை யாருக்கிட்டையும் சொல்லலை. அதே டைம்ல இந்த ஃப்ரெண்டு பொண்ணு இருக்கா இல்லையா, அவன் என்ன பண்றானா, ஹே தொப்பி பொண்ணு நீ இங்கேயா இருக்க சொல்லு அப்படின்னு கத்தி கத்தி கூப்பிட்டு இருக்கும்போது இந்த சைடு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா யாரையோ பார்த்துடுறாங்க. அங்கே யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்ல மறுபடியும் இந்த மொட்டை ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா வேகமா யார் இது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓட ஆரம்பிக்கிறான். போனவன் கொஞ்ச நேரம் ஆகியுமே காணோம். உடனே ஹீரோயினும் கிரகும் என்ன பண்றாங்கன்னா மொட்டை ஃப்ரெண்டு தேடி போக இந்த டைனிங் ஹால்லையே இந்த ஃப்ரெண்டு பொண்ணும் அவளுடைய ஹஸ்பண்டும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி நம்ம ஹீரோயினும் கிரகும் போயிட்டு இருக்கும்போது ஒரு ரூம்ல இருந்து சவுண்ட் கேட்க என்னடா அது அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா டேப்ல உள்ள தண்ணி வந்து போயிட்டு இருக்கோம். அது போக கண்ணாடியில கோ டு தியேட்டர்ன்ற மாதிரி போட்டிருக்கோம். அதுவும் இப்போ எழுத்துன ரத்தத்தினால. ஸோ மிரண்டு போயிட்டாங்க ரெண்டு பேரும். இருந்தாலும் கிரெக் வந்து இதை கண்டுக்காம வெளியில வர ஹீரோயின் வந்து ஏன் இப்படி வெளியில வர, அவங்க என்ன எழுதியிருக்காங்க பாரு, ஏதோ நடக்குது, ஏன் இதை கண்டுக்க மாட்டேன்னும் போது இங்க பாரு நம்மளே இப்பதான் தப்பிச்சு வந்திருக்கிறோம், ஸோ நம்ம கிட்ட இந்த கப்பல்ல இருக்கிறாங்க விளையாடுறாங்க போல அப்படின்னும் போது ஹீரோயின் வந்து ஏன் இப்படி பேசுற, அப்படிலாம் இருக்காது அப்படின்னும் போது அப்படியா அப்படின்னா நீ சொல்லு அப்படின்னும் போது ஹீரோயினும் இங்க ஏதோ தப்பா நடக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. உடனே இந்த கிரெக் வந்து இங்க பாரு நீ உன்னுடைய இமேஜினேஷன்லயே வாழ்ந்துட்டு இருக்காத, கொஞ்சம் அதை விட்டு வெளியில வா, அப்படிலாம் இருக்காது அப்படின்னு இவன் சொல்ல அவ்வளவுதான் ஹீரோயின் கோவப்பட்டுறாங்க. அதனால அப்படியே அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அதே டைம்ல இந்த டைனிங் ஹாலில் தானே இந்த ஃப்ரெண்டு பொண்ணும் அந்த ஹஸ்பண்டும் இருந்தாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா பேசிக்கிட்டு நம்மளை எதுக்கு தேட்டர் போக சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு தேட்டர் பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ யார் இவங்களை போக சொன்னான்னு தெரியல. அப்படியே அந்த தேட்டருக்கு வந்ததும் உள்ள பாத்தீங்கன்னா ஏயுலஸ்ன்ற மாதிரி ஒரு கடவுளுடைய கதையை சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த ஸ்கிரீன் தான் இந்த இடத்துல இருக்கும். ஸோ அதையும் அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயின் வந்து டைனிங் ஹாலுக்கு வந்திருப்பா. இந்த இடத்துல தானே அந்த ரெண்டு பேர் இருந்தாங்க, ஃப்ரெண்டு பொண்ணும் ஹஸ்பண்டும் எங்க போயிருப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அந்த மொட்டை ஃப்ரெண்டு வரான். அவனுடைய கழுத்துல எல்லாம் ரத்தமா இருக்குது. உடனே என்னாச்சு அப்படின்னு ஹீரோயின் பதறி போய் பக்கத்துல போகும்போது அவன் ஹீரோயினை அப்படியே நெரிச்சு கழுத்தை நெரிச்சு கொலை பண்ண வரான். உடனே ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா அவனுடைய கழுத்துல அடிபட்டிருக்கும் இல்லையா, அதுலயே ஒரு அடி போட அவ்வளவுதான் அவன் கீழே விழுந்து அப்படியே செத்து போறான். ஐயோ தெரியாம இப்படி பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி கதறிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு புல்லட் சவுண்ட் கேக்குது. உடனே சவுண்டு கேட்ட இடத்துக்கு வராங்க. ஸோ எந்த இடத்துல இருந்தா அந்த தேட்டர்ல தான் சவுண்டு கேட்டிருக்கோம். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தா இந்த கிரெக் இருக்கான் இல்லையா, அவன் வந்து செத்து கிடக்குறான். யாரோ அவனை ஷூட் பண்ணிருக்காங்க. பக்கத்துலயே ஃப்ரெண்டு பொண்ணும் அந்த ஹஸ்பண்டும் நின்று பதறி போய் பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினும் அங்க வரா. என்னாச்சு அப்படின்னு கேட்டுட்டே வரவும் நீ பக்கத்துல வராத, நீ தான் இவனை ஷூட் பண்ணதான் அவன் சொன்னான், நீ தான் இவனை கொலை பண்ணிருக்க அப்படின்னும் போது இல்ல நான் கொலை பண்ணல, அங்க விக்டர் வந்து அடிபட்டு கிடந்தான், அவன் பக்கத்துல தான் இருந்தேன், அவனையும் யாரோ கழுத்துல குத்திருக்காங்க, அவனும் செத்துட்டான் அப்படின்னு சொல்லும்போது இங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகிக்கிட்டாங்க. நீ தான் இது எல்லாத்துக்கும் காரணம், நீ தான் இதெல்லாம் பண்ணிருப்ப அப்படின்னு ஹீரோயினா சொல்லிட்டு இருக்கும்போது மேல இருந்து ஒரு கொலைகாரன் பாத்தீங்கன்னா கன் எடுத்து அந்த ஹஸ்பண்டையும் அந்த ஃப்ரெண்டு பொண்ணையும் ஷூட் பண்றான். ஆனா அந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் உயிர் இருக்கும். உடனே அவளை எப்படியாவது காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்து ஒரு இடத்துல வந்து இழுத்துட்டு வருவாங்க. அதுக்குள்ளே பாத்தீங்கன்னா அவன் ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். உடனே நம்மளாவது தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் அங்கிருந்து வெளியில ஓட, ஆனா வெளியிலே பாத்தீங்கன்னா அந்த கொலைகாரன் வந்து ஹீரோயினை ஸ்டாப் பண்ணிடுவான். இருந்தாலும் ஹீரோயின் துணிச்சலா ஒரு கோடாரி எடுத்து அவனை அப்படியே அட்டாக் பண்ண போறாங்க. ஆனா அந்த கொலைகாரன் என்ன சொல்றான்னா, இங்க இருக்கிற எல்லாத்தையுமே கொன்னாதான் தப்பிக்க முடியும் அப்படின்னு எதையோ சொல்லுவான். ஆனா அதுக்குள்ளேயே நம்ம ஹீரோயின் அவனை அடிச்சு அப்படியே தண்ணிக்குள்ள தூக்கி போட்டுடுறாங்க. நல்ல வேளை நம்ம மட்டும் தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினைக்கிறாங்க. ஸோ சோகமா அந்த கப்பலுக்குள்ள வந்து உட்கார்றாங்க ஒரு ரூம்ல. அந்த ரூம்ல உள்ள கிளாக்கும் பாத்தீங்கன்னா எட்டு பதினேழுல வந்து ஸ்டாப் ஆயிருக்குது. ஸோ ரொம்பவே சோகமா இருக்காங்க. இப்போ என்ன பண்றது, எப்படி போறது அப்படின்னு புரியாம இருக்கும்போது வெளியில ஏதோ சவுண்டு கேக்குது. என்னன்னு வந்து பார்த்தா பார்த்த உடனே மிரண்டு போயிடுறாங்க. என்னன்னா ஸ்டார்டிங் சீன்ல இவங்க ஒரு போட்ல இருந்து ஹெல்ப் கேட்டிருப்பாங்க இல்லையா, அந்த சீன் வந்து நடக்குது. அதுல ஹீரோயின் மாதிரியே ஒரு பொண்ணு இருக்கிறா. அவங்க இங்க பார்த்து ஹெல்ப் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த கப்பல்ல யாரோ ஒருத்தங்க நின்ன மாதிரி இருந்துச்சுல்ல, அது நம்ம ஹீரோயின் தான் போல. ஸோ இவளுக்கு ஒண்ணுமே புரியல. உடனே உள்ள போய் ஒளிஞ்சிக்கிறா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில வந்து பார்த்தா அந்த போட்ல இருந்து எல்லாருமே கப்பல்ல ஏறிட்டாங்க போல. ஸோ எங்க போயிருப்பாங்க அப்படின்னு ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறா. ஸோ அவங்க எல்லாருமே எங்க வந்திருப்பாங்கன்னா ஒரு ஏயுலஸ்ன்ற மாதிரி கடவுளை பத்தி பேசிட்டு இருப்பாங்க இல்லையா, ஒரு போட்டோ முன்னாடி, அந்த இடத்துல இருந்து அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை நம்ம ஹீரோயின் பின்னாடி இருந்து அப்படியே கேட்டுட்டு இருக்கிறா. நடந்தது எல்லாமே திரும்பி நடந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ புதுசா ஒரு ஹீரோயின் வந்திருப்பான் இல்லையா, அவளை நம்ம ஹீரோயின் ஒன்னுன்ற மாதிரி கூப்பிடலாம். ஸோ இங்க இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது நடந்ததெல்லாம் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அவளுடைய பாக்கெட்ல இருந்து அந்த கீ செயின் வந்து அப்படியே கீழே விழுந்துருது. ஸோ இந்த சத்தம் தான் அவங்களுக்கு கேட்டிருக்கும். உடனே அந்த மொட்டை ஃப்ரெண்டு வந்து வேகமா பார்க்க வர்றதுக்குள்ள இங்க நம்ம ஹீரோயின் கிளம்பியிருப்பாங்க. ஆனா கீ செயின் மட்டும் அங்க இருக்கிறத பார்த்து அதை எடுத்து தான் அங்க ஹீரோயின் ஒண்ணு கிட்ட காமிக்க அவளும் இது என்னுடைய கீ செயின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பா. அதுக்கப்புறம் அவங்க அப்படியே டைனிங் டேபிள் வருவாங்க இல்லையா, அப்போ இந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிச்சா அவளுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடக்குதுங்க, எப்படி இவங்கெல்லாம் திரும்பி வந்திருக்காங்க, இது என்ன என்ன டைம் லூப் இது அப்படின்னு ஒண்ணுமே புரியாம இருக்கும்போது பாத்ரூம்ல ஏதோ சவுண்ட் கேட்க உள்ள போய் பார்த்தா கம் டு தியேட்டர்ன்ற மாதிரி இப்போ தான் யாரோ எழுதி போட்டிருக்காங்க. டேப் வந்து ஓப்பன்ல இருக்கும். அதே டைம்ல அந்த அடுத்தது டைனிங் டேபிள்ல நம்ம ஹீரோயின் வந்து வாட்ச் பண்ண வரா. அப்படி வாட்ச் பண்ணும்போது தான் அங்க ஹீரோயின் ஒன்னு இருக்கால்ல, அவ வந்து நம்ம ஹீரோயினை பார்த்து யாரோ இங்க நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்திருப்பா. உடனே நம்ம ஹீரோயின் வந்து தப்பிச்சு வேகமா ஓடி வந்திருப்பாங்க. பின்னாடியே இந்த வெக்டரும் யார் இதுன்னு பாக்குறதுக்காக ஓடி வந்திருப்பான் இல்லையா, ஆனா அவன் கிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சு கப்பலை விட்டு வெளியில வந்திருப்பாங்க. வெளியில எட்டி பார்த்தா அந்த ஹஸ்பண்ட் இருக்கான் இல்லையா, இதுக்கு முன்னாடி வரும்போது ஹஸ்பண்ட் வந்து செத்து போயிருப்பான்ல, அவனுடைய பாடி வந்து தண்ணிக்குள்ள மிதந்துட்டு இருக்கும். நிறைய பறவைகள் வந்து அதை கொத்திட்டு இருக்கும். இதை பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த மொட்டை ஃப்ரெண்டு வந்துட்டான். வந்து ஹீரோயின் நீ என்ன இங்க நின்னுட்டு இருக்க, கீழே தானே நின்னுட்டு இருந்த, அதுக்குள்ள எப்படி இங்க வந்த அப்படின்னும் போது இங்க பாரு நான் சொல்றது எதுவுமே எனக்கு புரியாது, ஆனா சொல்றேன் இது திரும்பியும் நடக்குது, இங்க வெளியில இவனுடைய டெட் பாடி கிடக்குது பாரு அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க.
ஆனால் வெளியில எந்த ஒரு டெட் பாடியுமே இல்லை. அவ்வளோதான், மிரண்டு போயிட்டாங்க ஹீரோயின். இருந்தாலும் அவனுக்கு புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. இங்க பாரு, நான் சொல்றதை புரிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லி அவனுடைய கழுத்தை பிடிச்சி அப்படியே பின்னாடி தள்ள பின்னாடி ஒரு கொக்கியில அவனுடைய கழுத்து சொருகிறது. அவ்வளோதான், நிறைய ரத்தம் வர வர ஆரம்பிக்குது. அவனும் ஏன் இப்படி பண்ண அப்படின்னு ஹீரோயினை திட்ட ஆரம்பிக்கிறான். ஹீரோயினும் பயந்து அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. ஸோ இப்படிதான் இவனுக்கு கழுத்துலயும் அடிபட்டிருக்கும் போல. ஸோ அதனால இவன் அடுத்தது எங்க போவான், நேரா அந்த டைனிங் டேபிளுக்கு தானே போவான். ஸோ அப்படி போயிட்டு இருக்க இங்க நம்ம ஹீரோயினும் பாத்தீங்கன்னா அப்படியே மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அங்க அந்த ஹீரோயின் ஒன்னும் அந்த கிரெக்கும் பாத்தீங்கன்னா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாக்குறா. பார்த்துட்டு இது எல்லாமே மறுபடியும் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம்ல போய் அப்படியே கத்திட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த இடத்துல பார்த்தா இதுக்கு முன்னாடி ஒரு கொலைகாரனை பார்த்திருப்பாள்ல, அவன் போட்டிருந்த ட்ரெஸ்ஸும் அவன் யூஸ் பண்ண கன்னும் இங்க இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இவ புரியாம இருக்கும்போது அந்த இடத்துல நிறைய பேப்பர் துண்டு இருக்கும். அதுல அவங்க இந்த கப்பல்ல ஏறினாங்கன்னா சீக்கிரமா அவங்களை கொன்னுரு எல்லாத்தையும் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்க. இந்த ஹேண்ட் ரைட்டிங்கை எங்கேயோ பார்த்துருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு இவளும் அதை எழுத ட்ரை பண்றா. பார்த்தா இவளுடைய ஹேண்ட் ரைட்டிங் தான் இது. ஸோ மிரண்டு போறா. அந்த டைம்ல சைட்ல ஒரு கிரில்லு மாதிரி இருக்குது. அதுல ஒரு செயின் மாட்டி இருக்குது. என்னன்னு பார்த்தா இவளுடைய செயின் தான் இது. உடனே அதை எடுக்க போகும்போது அது கைப்பட்டு கீழே விழுந்துருது. பார்த்தா கீழே ஏகப்பட்ட செயின் இருக்குது இதே மாதிரி. ஸோ இப்போதான் இவளுக்கு புரியுது இந்த மாதிரி நிறைய டைம் லூப் வந்து நடந்துட்டே இருந்திருக்குன்ற மாதிரி. ஸோ எந்திரிக்கும் போது இவளுடைய செயினும் மாட்டி உள்ள வந்து விழுந்துருது. ஸோ இனிமேல் நான் இதை நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னா அந்த கன்னை எடுத்துட்டு அடுத்தது என்ன நடக்கும்னு இவளுக்கு தெரியும் இல்லையா, அதனால அந்த இடத்துக்கு நேராக போறா. அதாவது இந்த சைடு அந்த ஹஸ்பண்டையும் அந்த ஃப்ரெண்டு பொண்ணையும் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா நம்ம தேட்டருக்கு போகணும்ல, ஹீரோயின் தானே அங்கே வர சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அது போக நம்ம ஹீரோயின் இதுக்கு முன்னாடி எப்படி அந்த கிரெகு கூட சண்டை போட்டுட்டு அப்படியே டைனிங் டேபிளை நோக்கி வர ஆரம்பிச்சிருப்பான் இல்லையா. ஸோ அந்த மொட்டை ஃப்ரெண்டும் அந்த இடத்துக்கு தானே வந்துட்டு இருப்பான். ஸோ இது தெரிஞ்ச நம்ம ஹீரோயின் அந்த இடத்துக்கு போறாங்க. ஸோ இங்க வந்தது என்ன நடக்கும், இதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோயினை பார்த்ததுமே அந்த மொட்டை ஃப்ரெண்டு கழுத்தை நெரிக்க ட்ரை பண்ணியிருப்பான் இல்லையா. ஆனா அந்த டைம்ல நம்ம ஹீரோயின் கன்னோட உள்ள வந்து இதை ஸ்டாப் பண்றாங்க. அவ்வளோதான். இதை பார்த்த மொட்டை ஃப்ரெண்டுக்கும் பயங்கர ஆச்சரியமா இருக்குது, ஹீரோயின் ஒன்னுக்கும் ரொம்பவே ஆச்சரியமா இருக்குது. அதனால என்ன பண்றான்னா பயந்து அவ அங்கிருந்து ஓடி போயிடுறா. இங்க நம்ம ஒரிஜினல் ஹீரோயின் பாத்தீங்கன்னா அந்த மொட்டை ஃப்ரெண்டு கிட்ட நீ இங்கே இரு, இப்போவாவது நான் சொல்றது புரியுதா, நான் ஒன்றும் இந்த மாதிரி பண்ணல, ஸோ நீ இங்கேயே சேஃபா இரு, எனக்கு முடிக்க வேண்டியது நிறைய இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே புல்லட் சவுண்ட் கேக்குது. அட என்னடா அப்படின்னு பார்த்தா தேட்டர்ல வந்து கிரெக் அந்த கொலைகாரன் வந்து ஷூட் பண்ணிட்டான் போல. அடுத்தது என்னது, அவங்க ரெண்டு பேரையும் ஷூட் பண்ணோம் இல்லையா, அதுக்குள்ள நம்ம ஹீரோயின் வந்து ரெண்டு பேரையும் எப்படியோ காப்பாத்திட்டா. காப்பாத்திட்டு நான் சொல்றதை நல்லா கேளுங்க, இங்க ஒரு கொலைகாரன் இருக்கிறான், ஸோ நீங்க சேஃபா இருங்க, நான் போய் அந்த மொட்டை ஃப்ரெண்டையும் இங்க கூட்டிட்டு வரேன், ஸோ அந்த கன்னை வச்சுக்கோங்க, யார் வந்தாலுமே ஷூட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா மொட்டை ஃப்ரெண்டை காப்பாத்தலான்ற மாதிரி வரா. ஆனா அந்த இடத்துல அவனை காணோம். அவனை யாரோ தர தரன்னு இழுத்துட்டு தண்ணிக்குள்ள போட்டிருக்காங்க போல. அதே டைம்ல இந்த சைடு இந்த ஹஸ்பண்டும் அந்த ஃப்ரெண்டு பொண்ணும் பயத்திலே இருக்காங்க. கண்ணை வேற கையில வச்சுட்டு யாரோ பக்கத்துல இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. உடனே யார் இது, ஒழுங்கா வெளியில வந்துருங்க, இல்லைன்னா ஷூட் பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டிட்டு இருக்க பார்த்தா அந்த மாஸ்க் போட்ட கொலைகாரன் தான் அங்க இருக்கிறான். டக்குன்னு அவனுடைய மாஸ்க்கை கலட்டவும் இப்பதான் தெரியுது அது வேற யாரும் கிடையாது, அதுவும் நம்ம ஹீரோயின் தான். மூஞ்சி ஃபுல்லா ரத்தமா இருக்குது. ஸோ இவளை நம்ம கொலகார ஹீரோயின்னே சொல்லலாம். ஸோ அந்த கொலகார ஹீரோயின் வெளியில வந்து இது நான் தான், உங்களை காப்பாத்துறதுக்காக தான் நான் இங்க இருக்கிறேன், ஸோ நான் சொல்ற இடத்துக்கு வாங்க தப்பிக்கணும்னா அப்படின்னு சொல்ல இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன இவா வேற ட்ரெஸ் தானே போட்டிருந்தா அதுக்குள்ளே மாத்திட்டு வந்திருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவளை ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அதே டைம்ல ஒரிஜினல் ஹீரோயின் பாத்தீங்கன்னா மொட்டை ஃப்ரெண்ட் இல்லைன்னதும் மறுபடியும் இவங்க ரெண்டு பேரையாவது யாவது காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வந்து கத்தி கத்தி கூப்பிட்டு பார்ப்பாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் தான் இங்க நடந்து போயிட்டு இருக்காங்க இல்லையா, அதனால யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி கொலகார ஹீரோயின் கிட்ட சொல்ல, அது யாரும் இல்லை நீங்க வாங்க சேஃபா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம்குள்ள கூட்டிட்டு வந்ததுமே அவங்கள அடிச்சு அவங்க கழுத்தை கத்தியால அறுத்து கொலை பண்ண ட்ரை பண்ணுவா. அதுல அந்த ஹஸ்பண்ட் வந்து செத்து போயிருவான். இந்த ஃப்ரெண்டு பொண்ணு மட்டும் உயிருக்கு போராடிட்டு அப்படியே வெளியில ஓடி வந்துருவாங்க. வெளியில ஓடி வரும்போது நம்ம உண்மையான ஹீரோயின் இருக்காங்கல்ல அவங்க பாத்துருவாங்க. ஏ ஃப்ரெண்டு பொண்ணு எங்க ஓடுற நெல்லு நான் தான் அது அப்படின்னு சொல்ல, ஆனா அவளுக்கு எப்படி இருக்கும், இது கொலகார ஹீரோயின் தானே நினைச்சிருப்பா. அதனால பயந்து வேகமா கண்ட்ரோல் ரூமுக்கு போய் இங்க எல்லாத்தையுமே அவ கொன்னுட்டா, ஸோ என்னை காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி மைக்ல அனௌன்ஸ் பண்ண அந்த இது வந்து எங்க கனெக்ட் ஆயிருக்குன்னா ஸ்டார்டிங் சீன்ல நம்ம போட்ல போகும்போது இந்த மாதிரி ஒருத்தங்க ஹெல்ப் கேட்டிருப்பாங்கல்ல அதுல வந்து கனெக்ட் ஆகுது. ஸோ அப்பா பேசினது இவ தான் போல. அப்புறமா இந்த ஃப்ரெண்டு பொண்ணு சிக்னல் கட் ஆனதும் வேகமா அங்கிருந்து தப்பிக்கலான்ற மாதிரி ஒரு இடத்துக்கு வரா. அந்த இடத்துக்கு நம்ம உண்மையான ஹீரோயினும் வந்துட்டாங்க. பார்த்தா அந்த இடத்துல இந்த ஃப்ரெண்டு பொண்ணை மாதிரி ஏகப்பட்ட டெட் பாடி இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே பார்த்து மிரண்டு போறா. ஸோ இந்த இடத்துல வந்து தான் ஒவ்வொரு வாட்டியும் அவ செத்து போறா போல டைம் லூப்ல. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டாவா நேராக கிட்ட வந்து என்னை நம்பு, நான் இதெல்லாம் பண்ணல, நான் உங்களை காப்பாற்ற தான் ட்ரை பண்றேன், இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, போட்ல மறுபடியும் நம்ம எல்லாருமே வருவோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன இவா பைத்தியமா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு பயந்துட்டு இருக்கும்போது வெளியில ஏதோ சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு நம்ம உண்மையான ஹீரோயின் எந்திரிச்சு பார்த்தா இங்க ஹீரோயின் ஒண்ணு இருக்காங்க இல்லையா, அவ என்ன பண்றான்னா அந்த கொலகார ஹீரோயின் இருக்கான்ல அவளை அடிச்சு அப்படியே தண்ணிக்குள்ள தள்ளி விடுறா. அதே டைம்ல இந்த சைடு இந்த ஃப்ரெண்டு பொண்ணும் செத்து போக, ஸோ இப்போ அந்த போட்ல வந்த ஹீரோயினை தவிர எல்லாருமே செத்து போயிட்டாங்க இல்லையா, அப்படி செத்து போனதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் பாத்தீங்கன்னா போட்ல இவங்க எல்லாருமே திரும்பி வந்து ஹெல்ப் கேட்குறாங்க. இதை ஹீரோயின் ஒன்று வந்து கீழே இருந்து ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்க அவ பாக்குறத நம்ம ஒரிஜினல் ஹீரோயின் மேல நின்று பார்த்துட்டு இருக்கிறா. ஸோ இப்போ தான் இவளுக்கு புரியுது எல்லாரும் செத்ததுக்கு அப்புறம் தான் இந்த டைம் லூப் வந்து மறுபடியும் ஆரம்பிக்குதுன்ற மாதிரி. அது போக இப்போ புதுசா ஒரு போட்ல வர ஹீரோயின் வருவாங்கல்ல, அவங்கள நம்ம ஹீரோயின் டூனே கூப்பிடலாம். ஸோ மறுபடியும் இந்த லூப் வந்து ஸ்டார்ட் ஆக இங்க நம்ம ஹீரோயினுக்கு, அதாவது ஒரிஜினல் ஹீரோயினுக்கு மண்டையே பிக்குது. அதனால என்ன பண்றாங்கன்னா இந்த கப்பலை எப்படியாவது ஸ்டாப் பண்ணிடலாமா அப்படின்னு ட்ரை பண்றாங்க. ஆனா அது முடியல. சரி என்னதான் நடக்குது அப்படின்னு பார்க்க வந்தா இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும், ஹீரோயின் ஒன்று வந்து ஃப்ரெண்டு மொட்டை கிட்ட இந்த மாதிரி ஒரு டெட் பாடியை கடலுக்குள்ள பார்த்தேன்னு சொல்லி தானே அவனுடைய கழுத்தை வந்து பின்னாடி சொருக வச்சிருப்பாங்க. ஆனா இந்த வாட்டி என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி நான் ஒரு கொலைகாரனை பார்த்தேன், அவனை அடிச்சு நான் கடலுக்குள்ள தூக்கி போட்டேன் அப்படின்னு மாத்தி சொல்றாங்க. ஸோ போன வாட்டி நம்ம ஹீரோயின் வந்து இந்த டைம் லூப்பை சேஞ்ச் பண்ணதுனால இப்படி எல்லாமே சேஞ்சாக நடக்குது. அது போக இந்த வாட்டியும் அந்த மொட்டை வந்து நம்ப மாட்டான். உடனே அவனுடைய மண்டையை பிடிச்சி சொல்றேன்ற பேர்ல அவனுடைய கழுத்து பின்னாடி இருந்த ஒரு கொக்கியில மாட்டிக்க, அவ்வளவுதான் இந்த வாட்டியும் அவனுக்கு கழுத்துலயே அடிபட்டுருது. ஸோ ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
அதனால ஒரு ரூம்குள்ளே போகிறாங்க. அந்த ரூம்குள்ளே தான் அந்த ஹஸ்பண்டோடைய டெட் பாடி இருக்குது. அதனால என்ன பண்ணுறான்னா அந்த பிளட்டை எடுத்து கோ டு தியேட்டர்ன்ற மாதிரி இவாளே கண்ணாடியில் எழுதி வச்சுட்டு அந்த டெட் பாடியை எடுத்து கடலுக்குள்ளே போடுறா. ஸோ இதனால தான் ஸ்டார்டிங்கில் வர்ற நம்ம ஹீரோயின் வந்து கடலில் அந்த ஹஸ்பண்டோடைய டெட் பாடியை பார்த்துருப்பா. அடுத்தது நம்ம ஹீரோயின் எங்கே போகிறாங்கன்னா அந்த டைனிங் ஹாலில் தான் இப்போ போட்டில் வந்து ஹஸ்பண்டும் அந்த ஃப்ரெண்டு பொண்ணை வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கள மீட் பண்ணி இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, சீக்கிரமாக தேட்டரு போங்க, அங்கே தான் கிரெக் உங்களை வர சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்களும் சரின்ற மாதிரி கிளம்புறாங்க. அடுத்தது உடனே நம்ம ஹீரோயின் ஒரு கன் எடுத்துட்டு ஒரு முகமூடியை போட்டுட்டு வேகமாக கிரெக் இருக்கிற இடத்துக்கு வரான். அங்கே வந்து அவனை ஷூட் பண்ணலான்ட்டு வரும்போது ஆனால் என்னதான் இருந்தாலும் ஃப்ரெண்டு இல்லையா, அதனால ஒரு செகண்ட் அப்படியே சோகமாக யோசிக்கிறாங்க. ஆனால் அந்த கிரெக் வந்து இவளுடைய காலெல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சிடுறான். கண்டுபிடிச்சிட்டு ஏ ஹீரோயின் நீ என்ன பண்ற, எதுக்கு இப்போ அந்த கண்ணெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க, கீழே இறக்கு அப்படின்னும் போது தான் நம்ம ஹீரோயின் சொல்றாங்க, இல்ல இங்க டைம் லூப் வந்து நடந்துட்டே இருக்குது, இப்போ நான் உங்க எல்லாத்தையுமே கொலை பண்ணாதான் அந்த போட் வந்து மறுபடியும் வரும். ஸோ இந்த வாட்டி நான் என்ன பண்ண போறேன்னா அந்த போட் வரும்போது அவங்கள மேலே ஏற விடாம நான் அப்படியே இங்கிருந்து இறங்கி தப்பிக்க போறேன், அப்பதான் டைம் லூப் வந்து ஸ்டாப் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்ல இவனுக்கு ஒண்ணுமே புரியல. உடனே ஹீரோயின் ஷூட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த ஹஸ்பண்டையும் அந்த ஃப்ரெண்டு பொண்ணையும் ஷூட் பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி ரெண்டு பேரையும் கொலை பண்ண அங்க இருந்த ஹீரோயின் மட்டும், அதாவது ஹீரோயின் டூ மட்டும் எப்படியோ தப்பிச்சு கிளம்பிடுறாங்க. ஸோ அவளையும் கொலை பண்ணிடலாம் அப்படின்னு வேகமா வெளியில வரவும் அவ என்ன பண்ணிடுவானா ஒரு கோடாரி எடுத்து இவளை அட்டாக் பண்ண இங்க நம்ம ஹீரோயின் வந்து சொல்றாங்க, இல்ல இப்படி பண்ணாத, எல்லாரும் செத்தாதான் இங்க வந்து போட் வரும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோயினை அடிச்சு அப்படியே தண்ணிக்குள்ள போட்டுருவா. ஸோ இப்போ தண்ணிக்குள்ள விழுந்த ஹீரோயின் டக்குன்னு கண் முழிக்கிறாங்க. எங்க இருக்காங்கன்னு பார்த்தா இவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பீச்சில் இருக்காங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா வேக வேகமா வீட்டுக்கு ஓடி வராங்க. வீட்டுக்கு ஓடி வந்து உள்ள பார்த்தா உள்ள இவங்களுடைய பையன் இருக்கிறான். ஆனா ஸ்டார்டிங் சீன்ல ஒரு ஹீரோயின் பார்த்தோம் இல்லையா, அந்த சீன் இப்போ தான் நடக்குது. உள்ள அவங்களும் இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா சும்மா சும்மா அவங்களுடைய பையனையே திட்டிட்டு இருக்காங்க. ஸோ இதை நம்ம ஹீரோயினும் பாக்குறாங்க. நம்மளாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பையன் வந்து நம்ம ஹீரோயினை பார்த்துட்டான். பார்த்ததுமே லைட்டா பயந்துட்டான். அதனால தான் அவனுடைய பெயிண்ட்டும் கீழே சிந்திருக்கும். ஏன் இப்படி பெயிண்ட் எல்லாம் கீழே சிந்துற அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற அந்த பழைய ஹீரோயின் வந்து இவனை போட்டு அடிச்சு ரொம்பவே சித்திரவதை பண்றாங்க. இதெல்லாம் பார்த்தா இங்க ஒரிஜினல் ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமா இருக்குது. உடனே என்ன பண்றான்னா காலிங் பெல் அமுக்கி ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிக்கிறா. அப்பதான் அந்த பழைய ஹீரோயின் வெளியில வந்து யார் அது அப்படின்னு பார்த்துருந்துருப்பாங்க. ஆனா யாரும் இல்லைன்னு தெரிஞ்சதும் உள்ள போனதுமே உள்ளதான் நம்ம ஹீரோயின் வந்து, அதாவது ஒரிஜினல் ஹீரோயின் வந்து ஒளிஞ்சிருப்பாங்க. எதுக்குன்னா இவளை கொலை பண்ணிட்டு இந்த இடத்துல நம்மளே தங்கிடலாம் அப்படின்ற மாதிரி யோசித்து அவளை ஒரு கோடாரியை வச்சு அடிச்சு கொடூரமா கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ணிட்டு அவளுடைய பாடியை டிஸ்போஸ் பண்ணணுன்றதுக்காக ஒரு இதில் பேக் பண்ணிட்டு அவனுடைய பையன்கிட்ட பயப்படாத, இனிமேல் நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன், இதை மறந்துரு அப்படின்ற மாதிரி சமாதானப்படுத்திட்டு இருக்க. ஆனா அவன் அழுதுட்டே இருக்கிறான். அது போக அந்த பாடியை வந்து இப்போ எங்கேயாவது டிஸ்போஸ் பண்ணணும் இல்லையா, அதனால காரோடைய டிக்கில ஏற்றிட்டு அப்படியே கார் எடுத்துட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்புறாங்க.
பையனும் அந்த இடத்துல தான் இருக்கிறான். நல்ல வேளை இப்போ அந்த டைம் லூப் முடிஞ்சிருக்கும், நான் என்னுடைய பையனையும் காப்பாத்திட்டேன், இனிமேல் அவன் கூட நல்ல லைஃப் வாழ போறேன் அப்படின்னு சந்தோஷமா கிளம்பிட்டு இருக்காங்க. அப்படி போற வழியில பாத்தீங்கன்னா ஒரு பறவை வந்து வின்சிலே அடிச்சு செத்து போயிருது. ஸோ அந்த ரத்தத்தை பார்த்து இந்த சின்ன பையன் வேற பயந்துட்டு இருக்க உடனே என்ன பண்றாங்கன்னா காரை ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டு அந்த பறவையை எடுத்து பக்கத்துல உள்ள அந்த பீச்சில் போடலாம் அப்படின்னு வரும்போது இவங்களுக்கு மிகப்பெரிய ஷாக், அப்படியே மிரண்டு போயிடுறாங்க. ஏன்னா அந்த இடத்துல நிறைய பறவை வந்து செத்து கிடக்குது. அதாவது இன்னுமே இவங்க இந்த டைம் லூப்ல தான் இருக்காங்கன்றது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சு போகுது. உடனே என்ன பண்றாங்கன்னா பயந்து போய் வேகமா கார் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்ப இந்த பையன் வேற அழுதுட்டே இருக்கிறான். உடனே கத்தாதடா அப்படின்னு இவங்க சொல்லிட்டு வரும்போது தெரியாதனமா ஒரு ட்ரக்ல வந்து வண்டியை விட்டுறாங்க. அதனால அப்படியே ஆக்சிடென்ட் ஆகி அந்த சின்ன பையன் அங்கேயே செத்து போறான். ஹீரோயின் மட்டும் எப்படியோ தப்பிச்சிட்றாங்க. ஆனா அந்த பழைய ஹீரோயினுடைய டெட் பாடியை வந்து டிக்கில வச்சிருப்பாங்க இல்லையா, அது வந்து வெளியில விழ எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா காரை ஓட்டிட்டு வந்தவங்களும் செத்து போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோயின் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஸோ இதை எப்படியாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவ என்ன பிளான் போடுவா, அந்த ட்ரிப்புக்கு மறுபடியும் போகணும், மறுபடியும் அங்கே எதையாவது மாற்றி நம்மளுடைய பையனை உயிரோட கொண்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் போட்டு பின்னாடி இருக்கிற அந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட என்ன ட்ரையாங்கிள் ஹார்பரில் கொண்டு போய் விடுங்க அப்படின்னு சொல்ல அவரும் சரின்னு சொல்லிட்டு ஹீரோயினை ஏற்றிட்டு போய் விட போகிறாங்க. அப்படி அங்கே விட்டதுக்கு அப்புறம் நேராக மறுபடியும் இவளுடைய ஃப்ரெண்டை மீட் பண்ண போகிறான். அதாவது இப்போ தான் மணி எட்டரை ஆக போகுது. ஸோ அந்த ஃப்ரெண்டும் கேட்குறான், என்னாச்சு உன்னுடைய பையனை எங்கே காணோமே அப்படின்னு கேட்கும்போது இவளும் கொஞ்ச நேரம் வானத்தை பார்த்துட்டு என்னுடைய பையனை நான் ஸ்கூலில் விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டில் ஏறுறாங்க. அதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. ஸோ எப்படி போட்டு மண்டையை குழப்பி எடுத்துட்டாங்களா, பயங்கரமாக இருந்துச்சா? ஸோ ஆக்சுவலாக இந்த படத்தில் ரெண்டு விதமாக சொல்ல வந்திருக்காங்க. ஒன்று என்னன்னா இந்த ஏயுலஸ்ன்ற மாதிரி கடவுளுடைய பையனுக்கு ஒரு தண்டனை கொடுத்துருப்பாங்கல்ல, பெரிய பாறையை உருட்டிட்டு போய் மலைக்கு மேலே வைக்கணும், அது அந்த சைடு உருண்டு விழுந்துரும், மறுபடியும் அவன் அதை உருட்டிட்டு வந்து வைப்பான் இல்லையா. ஸோ இப்படி மாற்றி மாற்றி நடந்துட்டு இருக்கும்ல, அந்த தண்டனை தான் இங்கே நம்ம ஹீரோயினுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மாதிரியும் அதனால தான் இங்கே நம்ம ஹீரோயின் வந்து டைம் லூப்பில் மாட்டிக்கிட்ட மாதிரியும் ஒரு விதமாக நம்ம எடுத்துக்கலாம். இன்னொன்று என்னன்னா நம்ம ஹீரோயினுடைய மன பிரமையினால தான் இது நடந்துட்டு இருக்குன்ற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. என்னன்னா ஹீரோயினுடைய வாட்ச் எட்டு பதினேழுக்கு ஸ்டாப் ஆயிருக்கும் இல்லையா, அதே மாதிரி தானே அந்த கப்பலில் இருக்கிற டைம் எல்லாமே ஸ்டாப் ஆயிருக்கும். ஸோ எல்லாமே நம்ம ஹீரோயின் நினச்சி பார்க்குற மாதிரியும் ஆக்சுவலாக என்ன இருக்குன்னா ஹீரோயின் வந்து வேக வேகமாக ட்ரிப்புக்கு போகணும்னு டைம் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு பையனை கூட்டிட்டு காரில் வந்திருப்பாங்க இல்லையா, அந்த டைமில் ஆக்சிடென்ட் ஆயிருக்கும் இல்லையா. ஸோ அதுதான் எட்டு பதினேழாக இருக்க சான்ஸ் இருக்கு போல. ஸோ அதுலேயே ஹீரோயினும் அவளுடைய பையனும் இறந்து போனாங்கன்ற மாதிரியும் ஸோ ஆவியாக மாறின ஹீரோயினும் இதை எப்படியாவது சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கெட்ட கனவாக இது எல்லாத்தையுமே திரும்ப திரும்ப நினச்சி பார்த்துட்டு இருக்கிற மாதிரியும் நம்ம இதை எடுத்துக்கலாம். ஆனால் எதுக்கு இந்த மாதிரி நம்மளை போட்டு குழப்பிருக்காங்கன்றது அந்த டைரக்டருக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ உங்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக புரிஞ்சிருக்காது. மறுபடியும் உங்களுக்கு தெளிவாக புரியணும்னா முதல்ல இருந்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஆனால் எண்டிங்கை மட்டும் நம்ம தான் தீர்மானிக்கணும். ஸோ எப்படி இருந்துச்சு இந்த படம்? கண்டிப்பாக மூளையை தூக்கி வெளியே வச்சிருந்துருப்பீங்களே. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.